மங்களம் சேர் காஞ்சி நகர் மன்னு காமாட்சி மிசை துங்கமுளனர் பதிகம் சொல்லவே. திங்கட்பயமருவும் பணியணியும் பரமன் உளந்தனில் மகிழும் கயமுக ஐங்கரன் இருதாள் காப்பு. கயமுக ஐங்கரன் இருதாள் காப்பு. சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே, சுக்கிரவாரத்தின் உனை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவாய். சிந்தைதனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெல்லாம் உன் மாயை புகழ என்னாலாமோ சிறிய நான் முனைந்திடாது. சொந்த உண்மைந்த நாம் எந்தனை ரட்சிக்க சிறிய கடன் உன்னதம்மா. சிவ சிவ மகேஸ்வரி பரமனிட ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீ. அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்பரி அநாத ரட்சகியும் நீயே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அதில் தாடகம் தண்டை கொலுசும். பச்சை வைடூரியம் இச்சையால் இழைந்திட்ட பாதச் சிலம்பின் ஒலியும். முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலை அழகும். முழுதும் வைடூரிய புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட தாலி அழகும். சுத்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கையில் பொங்கங்கணம். ஜெகமெல்லாம் விலை பெற்ற முகமெல்லாம் ஒளியுற்ற சிறு காது கொப்பின் அழகும். அத்திவரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடிய நான் சொல்ல திறமோ. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. கதியாக உந்தனை கொண்டாடி நினது முன் குறைகளை சொல்லி நின்று கொடுமையாய் என் மீதில் வறுமையாய் வைத்து நீ குழப்பமாயிருப்பதேனோ. சதிகாரி என்று நான் அறியாமல் உந்தனை சதமாக நம்பினேனே. சற்றாகிலும் மனது வைத்தென்னை ரட்சிக்க சாதகம் உனக்கில்லையோ. மதி போல ஒளியுற்ற புகழெடுங்கரமுடைய மதகஜனை தாயே, மாயனது தங்கையே பரமனது மங்கையே மயானத்தில் நின்ற உமையே. அதிகாரி என்று நான் ஆசையாய் நம்பினேன் அன்பு வைத்தென்னை ஆழ்வாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. பெற்ற தாயென்றுனை மெத்தமும் நம்பி நான் பிரியமாயிருந்தேன் அம்மா. பித்தலாட்டக்காரி என்று நான் அறியாதும் புருஷனை மறந்தேன் அம்மா. பக்தனாயிருந்து முன் சித்தம் இறங்காமல் பாராமுகம் இருந்தால் பாலன் நான் எப்படி விசனம் இல்லாமலே பாங்குடன் இருப்பதம்மா. இத்தனை மோசங்கள் ஆகாது ஆகாது இது தர்மம் அல்ல அம்மா. எந்தனை ரட்சிக்க சிந்தைகள் இல்லையோ இது நீதி அல்ல அம்மா. அத்திமுகநாசையினில் புத்திரரை மறந்தாயோ அதையென கருள் புரிகுவாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. பூமியில் பிள்ளையாய் பிறந்து வளர்ந்து நான் பேரான ஸ்தலமும் அறியேன். பெரியோர்கள் தரிசனம் ஒரு நாளும் கண்டு நான் போற்றி கொண்டாடி அறியேன். வாமி என்றுன்னை சிவகாமி என்றே சொல்லி வாயினார் பாடி அறியேன். மாதா பிதாவினது பாதத்தை நாளுமே வணங்கி கொண்டாடி அறியேன். சாமி என்றே சொல்லி சதுருடன் கை கூப்பி சரணங்கள் செய்தும் அறியேன். சத்குருவின் பாதார விந்தங்களை கண்டு சாஷ்டாங்க தண்டன் அறியேன். ஆம், இந்த பூமியில் அடியனை போல் மூடனாட்சி நீ கண்டதுண்டோ? அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. பெற்ற தாயென்றுனை மெத்தமும் நம்பி நான் பிரியமாயிருந்தேன் அம்மா. பித்தலாட்டக்காரி என்று நான் அறியாதும் புருஷனை மறந்தேன் அம்மா. பக்தனாயிருந்து முன் சித்தம் இறங்காமல் பாராமுகம் இருந்தால் பாலன் நான் எப்படி விசனம் இல்லாமலே பாங்குடன் இருப்பதம்மா. இத்தனை மோசங்கள் ஆகாது ஆகாது இது தர்மம் அல்ல அம்மா. எந்தனை ரட்சிக்க சிந்தைகள் இல்லையோ இது நீதி அல்ல அம்மா. அத்திமுகநாசையினில் புத்திரரை மறந்தையோ அதையென கருள் புரிகுவாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே.
மாயவன் தங்கை நீ மரகத வல்லினி மணிமந்திரகாரிணியே. மாயஸ்வரூபிணி மகேஸ்வரியுமான நீ மலையரையன் மகளான நீ. தாயே மீனாட்சினி சத்குண வல்லினி தயாநிதி விசாலாட்சினி. தாரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகியும் நீ சரவணனை ஈன்றவளும் நீ. பேய்களுடனாடி நீ அத்தனிட பாகமதில் பேர் பெற வளர்ந்தவளும் நீ. பிரணவஸ்வரூபிணி பிரசன்ன வல்லினி பிரிய உண்ணாமலையும் நீ. ஆயி மகமாயினி ஆனந்த வல்லினி அகிலாண்ட வல்லினியே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. பொல்லாத பிள்ளையாயிருந்தாலும் பெற்ற தாய் புத்திகள் சொல்வதில்லையோ. பேய் பிள்ளையானாலும் தான் பெற்ற பிள்ளையை பிரியமாய் வளர்க்கவில்லையோ. கல்லாகினும் மூச்சு நில்லாமல் வாய்விட்டு கதறினான் அழுத குரலில் கடுகதனிலேட்டிலோ கூறுவதிலாதில் உன் காதினுள் நுழைந்ததில்லையோ. இல்லாத வன்மங்கள் என் மீது ஏன் அம்மா இனி விடுவதில்லை சும்மா. இருவரும் அடிபிடி தெருதனில் வீழ்வதோ இது தர்மமல்ல அம்மா. எல்லோரும் முன்னையே சொல்லியே இயேசுவர் இது நீதி அல்ல அம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. முன்னையோ ஜன்மாந்திரம் என்னென்ன பாவங்கள் இம்மூடன் செய்தான் அம்மா. மெய்யென்று பொய் சொல்லி கைதனில் பொருள் தட்டி மோசங்கள் பண்ணினேனோ. என்னமோ தெரியாது இக்ஷணம் தன்னிலே இக்கட்டு வந்ததம்மா. ஏழை நான் செய்த பிழை தாய் பொறுத்தருள் தந்து என் கவலை தீரும் அம்மா. சின்னங்களாகாது ஜெயமில்லையோ தாயே சிறுநாணமாகுதம்மா. சிந்தனைகள் என் மீதில் வைத்து நல்வாக்கியமருள் சிவசக்தி காமாட்சி நீ. அன்னவாகனமேறி ஆனந்தமாக முன்னடியேன் முன் வந்து நிற்பாய். அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. எந்தனை போலவே ஜனனம் எடுத்தோர்கள் இன்பமாய் வாழ்ந்திருக்க யான் செய்த பாவமோ இத்தனை வறுமையில் உன்னடியே தவிப்பதம்மா. உன்னையே துணையென்று உறுதியாய் நம்பினேன் உன் பாதம் சாட்சியாக.
உனையன்றி வேறு துணையினி யாரையும் காணேன் உலகந்தனில் எந்தனுக்கு. பின்ன என்றெண்ணினே சொல்லாமல் என் வறுமை போக்கடித்தென்னை ரட்சி. பூலோகம் மெச்சவே பாலன் மார்கண்டன் போல் பிரியமாய் காத்திடம்மா. அன்னையே இன்னும் முன்னணியேனை ரட்சிக்க அட்டி செய்யாதே அம்மா. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. பாரதனில் உள்ளளவும் பாக்கியத்தோடென்னை பாங்குடனே ரட்சிக்கவும் பக்தியாய் உன் பாதம் நித்தம் தரிசித்த பாலருக்கருள் புரியவும் சீர்பெற்ற தேகத்தை சிறு பிணிகள் அணுகாமல் செங்கலியன் அணுகாமலும் சேயனிட பாக்கியம் செல்வங்களை தந்து ஜெயம் பெற்று வாழ்ந்து வரவும் பேர் பெற்ற காலனை பின்தொடர ஒட்டாமல் பிரியமாய் காத்திடம்மா. பிரியமாய் உன் மீது சிறியன் நான் சொன்ன கதை பிழைகளை பொறுத்து ரட்சி. ஆரதனில் மணல் குவித்தரிய பூஜை செய்த என்னம்மை ஏகாம்பரி நீயே அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே, அம்மை காமாட்சி உமையே. எத்தனை ஜனனம் எடுத்தேனோ தெரியாது இப்பூமி தன்னிலம்மா. இனியாயினும் கிருபை வைத்தென்னை ரட்சியும் இனி ஜனனம் எடுத்திடாமல் முக்தி தர வேண்டும் என்றுன்னையே தொழுத நான் முக்காலும் நம்பினேனே. முன்னும் பின்னும் தோணாத மனிதரை போல நீ முழித்திருக்காதே அம்மா. வெற்றி பெற உன் மீது பக்தியாய் சொன்ன கதை விருத்தங்கள் பதினொன்றையும் விருப்பமுடன் நீ கேட்டு அளித்திடும் செல்வத்தை விமலன் நானே சபோரா. அத்தனிட பாகத்தை விட்டு வந்த.